அப்ப நேற்று கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி குறித்து பார்த்தோம். அப்ப அதை பார்த்திருப்பீங்க நம்புறோம். ஆனால் இந்த அடிப்படையிலும் வைத்து பார்த்து, எதை வைத்து பார்த்து, கத்தோலிக்க திருச்சபை கூறும் கருத்துக்களின் அடிப்படையிலும் வைத்து பார்த்து, பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் என்பது சொல்லவே கூடாத வார்த்தைகள் என்பதை நாம் இந்த நிகழ்ச்சி மூலமாக புரிந்து கொள்ள பார்க்கிறோம். அப்ப அதனால் நீங்க தொடர்ந்து கொஞ்சம் கேளுங்க. அதற்கான ஆதாரங்களும் மேற்கோள்களும் இந்த பகுதியில் கொடுக்கப்படுகிறது. எந்த பகுதியில் நாம் இப்ப செஞ்சுட்டு இருக்க அந்த ப்ரோக்ராம்ல அதற்கான ஆதாரங்களும் மேற்கோள்களும் கொடுத்து தான் பேசுறோம். எனவே யாராவது பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்டார், அதாவது தவறில்லை என்று இந்த கணக்கு ஆசிரியர் கூறுவது போல் சொல்ல முயற்சி செய்தால், அதான் கேட்டால் உடனே அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சியை காட்டி இந்த நிகழ்ச்சியில் கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு நீங்கள் மாற்று மேற்கோள் கேட்க வேண்டும். அதை கேட்கிறோம். அவர் என்ன சொல்றாரு, மேற்கோள் கொடுப்பதற்கு பதிலாக, மேற்கோள் இப்ப கொடுக்க முடியாது, ஏன்னா அவர் இன்னும் மீட்புனா என்னன்னு புரிஞ்சுக்காத நிலையில இருக்கிறாரு. அதனால மேற்கோள் கொடுத்தா செல்லாது, அதாவது பொருந்தாது. அதாவது அந்த வார்த்தையை காட்டி விடுகிறேன். இதை விட வேறு நிரூபணம் தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன் சொல்றார். நினைக்கிறேன் என்று அவர் பயன்படுத்தி விட்டதால் அவரை நாம் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் நினைக்க நான் நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்றார். இதே அதை பயன்படுத்தாம சொன்னா அது சொந்த கருத்து அப்படின்னு வந்து அந்த ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது சிசிசி படி அவர் சிலை வழிபாடு செய்ய தூண்டுவதாக பொருள்பட்டுவிடும். இது நினைக்கிறதுக்கு உரிமை இருக்கிறது, அது தவறில்லை. ஆனால் எல்லோருமே தான் நினைக்கிறார்கள். எதை நினைக்கிறார்கள்? திருவிவிலியத்திலே இருந்துட்டா அதை விட மேலான மேற்கோள் தேவையில்லை அப்படின்னு நினைப்பார்கள். சரியா? அதனால இப்படி சொல்லக்கூடிய ஒரு மேற்கோள், திருவிவிலியத்தை இப்படி காட்டக்கூடிய ஒரு மேற்கோள், இது பயன்பட்டிருக்கு. அதனால அப்படி சொல்லக்கூடாது. மேற்கோள்னா இங்க சொல்லப்படும் கருத்துக்கள், உதாரணத்துக்கு கடவுள் குடும்பம் இல்லை இருக்கிறது என்று சொல்லி அதை அடிப்படையாக வைத்துதான் பிரேஸ் த லார்ட் சொல்வது தவறு என்று கொண்டு வருகிறோம். அப்ப கடவுள் குடும்பம் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு நீங்க ஒரு மேற்கோள் காட்ட வேண்டும். அப்பதான் நான் சொல்லும் கருத்துக்கள் எல்லாம் அடிபட்டு விடும். அதை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன், எப்படி மேற்கோள் காட்டணும், எப்படி என்னை வந்து என்னுடைய கருத்தை பயனற்றதாக மாற்ற வேண்டும். அது என்றால் இதை சொல்ல செய்ய வேண்டும். என்னென்ன செய்ய வேண்டும்? கத்தோலிக்க திருச்சபை என்பது கடவுளின் குடும்பம் அல்ல.
சிசிசி என்பது இயேசுவின் கருத்துக்கள், அது தூய ஆவியானவரின் கருத்துக்கள் அல்ல. நற்கருணை என்பது வெறும் அப்பம்தான், அது மீட்புக்கு உதவாது, அது உடன்படிக்கை அல்ல, அது ஏதோ நினைவாக செய்யக்கூடியது. இதுக்கெல்லாம் நீங்க வந்து மேற்கோள் காட்டணும். உடனே நீங்க கொரிந்தியருக்கு போயிடாதீங்க, நினைவாக செய்யுங்கள் என்று தானே சொல்கிறார். எதை நினைவாக செய்யுங்கள் என்றார் என்பதை காட்ட வேண்டும். அதுல ரெண்டு கருத்து இருக்கிறது. அந்த ரெண்டு கருத்துங்கிறதுல நம்முடைய பதினாறாவது பெனடிக்ட் போப்பாண்டவர் இதற்கு ஒரு தெளிவான வார்த்தை பயன்படுத்தி நமக்கு பாலையும் நீரையும் பிரிக்கும் ஒரு கருவியை வார்த்தைகளாக தந்துவிட்டு சென்றிருக்கிறார். அது என்னவென்றால், வளமை நற்செய்தி, சிலுவை நற்செய்தி. அப்ப வளமை நற்செய்தியில் எப்படி அது பொருந்துகிறது, சிலுவை நற்செய்தியில் எப்படி பொருந்து பொருந்துகிறது என்று பார்த்து நாம் ஒரு கருத்தை, அதாவது ஒரு மேற்கோளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் நினைவாக செய்யுங்கள் அப்படிங்கிறத வளமையில் பார்க்கும் பொழுது அவரை மறந்து விடாமல் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக செய்ய சொன்னார் என்று பார்க்க வேண்டும். அது வளமை அடிப்படை. ஒருத்தரை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது, புகழ்ந்துகிட்டே இருக்கிறது, இதெல்லாம் வளமை சார்ந்தது, முகஸ்துதி எல்லாம். அப்ப அதுல ஒரு என்ன ஐரணி, அதாவது ஒரு ஒரு முரண்பாடு மாதிரியான கருத்து என்னன்னா, நான் மறந்தால் நினைவு கூற வேண்டும், மறக்கவே இல்லை என்றால் நினைவு கூற தேவையில்லை. திருப்பலி என்பது நான் எப்பொழுதெல்லாம் இயேசுவை மறந்து விடுகிறேனோ அப்பொழுது மட்டும் நினைவு கூற சென்றால் போதும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகணும்னு அவசியம் இல்லை, வருஷத்துக்கு ஈஸ்டர்ல போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நான் தான் நினைவுல வச்சிருக்கேனே, அஞ்சு வருஷமா நினைவுல இருந்தா அஞ்சு வருஷம் திருப்பலி போகலை என்று விதண்டாவாதம் செய்ய அங்க இடம் கிடைத்துவிடும். எங்க வளமை நற்செய்தி அடிப்படையில். சிலுவை நற்செய்தியில் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அந்த நினைவு கூறுவதற்கும் உறவு பெறுவதற்கும் ஒரு தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும். அப்ப நினைவு கூறுவதுன்னு என்ன அப்படின்னா உடன்படிக்கை. உடன்படிக்கை என்னன்னா அவர்கிட்ட உறவு கேட்பது. நான் ஒவ்வொரு முறை அவரிடம் உறவு கேட்கும் பொழுதும் இந்த சடங்கை செய்து அவருக்கு நினைவு ஊட்ட வேண்டும். கடவுளுக்கு நானும் உங்களுடைய பிள்ளையா மாறணும் ஆண்டவரே, அதனால் இந்த உடன்படிக்கையை செய்து கொள்கிறேன், என்னை மறந்து விடாதீர்கள் என்று கேட்பதுதான் அந்த நினைவாக செய்யுங்கள் என்ற அந்த வார்த்தை. மொழிபெயர்ப்புல கொஞ்சம் இப்ப செய்ய செய்ய வர மாதிரி வளமை சேர்ந்து வரும். அதனால அதை போய் நம்ம அப்படியே லிட்டரலா எடுக்கக்கூடாது. அது எங்க சொல்லப்படுகிறது? சிசிசியில நம்ம மைய கருத்தான அந்த கடவுள் குடும்ப உறவை வைத்து ஒவ்வொரு வசனத்துக்கும் பொருள் எடுத்துக்கொண்டு வந்தால் அதற்கு பேர் சிலுவை நற்செய்தி.
அதே சிசிசியை ஒப்பிடாமல் என் சொந்த கருத்துக்களை வைத்து அதுக்கு பொருள் எடுத்துக்கொண்டு வந்தால் அதற்கு பேர் வளமை நற்செய்தி. ஆனால் அங்கே சிலுவை கண்ணுக்கு தெரியாது, வளமை மட்டும் தெரியும். அதனால் நம்ம பதினாறாம் பெனடிக்ட் போப்பாண்டவர் என்ன சொன்னார் என்றால், வளமையை அவர்கள் போதிக்கிறார்கள் மற்ற சபையை சேர்ந்தவர்கள், ஆனால் அங்கே கூட்டம் போகிறது. நாங்கள் சிலுவையை போதிக்கிறோம், சிலுவை நற்செய்தியை போதிக்கிறோம், அதனால் இங்கே கூட்டம் வரவில்லை என்று அந்த பிரஸ் மீட்ல சொல்றார். அது நல்ல வார்த்தை, நமக்கு ஈஸியா புரியக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. ஆனால் இதை எடுத்து காட்டுறோம் இல்லையா? அதாவது யாராச்சும் வந்து உங்கள்கிட்ட எப்படி சொன்னால் இந்த நிகழ்ச்சியை காட்டியோ அந்த கட்டுரையை எடுத்து கொடுத்தோ, கட்டுரையாக உங்களுக்கு கொடுக்கப்படும், அந்த கட்டுரையை கொடுத்து இதற்கு நீங்கள் என்ன சொன்ன எதிர் மேற்கோள் மாற்று மேற்கோள் கேட்க வேண்டும். யாரு பிரேஸ் த லார்ட் சொல்ல வேண்டாம் முடிவு எடுத்துட்டவங்க, பிரேஸ் த லார்ட் சொல்லலாம் சொல்லுங்கன்னு கட்டாயப்படுத்துறவங்கள்ட்ட இதை கொடுத்துட்டு இதுக்கு நீங்க மாற்று மேற்கோள் கொடுங்க, நாங்களும் சொல்றோம், அது வேணும் நாங்க சொல்ல மாட்டோம் என்று சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். அதாவது பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் சொன்னால் தவறில்லை என்றும், பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் சொன்னால் தான் நமக்கு மீட்பு கிடைக்கும் என்றும் நமக்கு எடுத்து காட்டக்கூடிய வாசகங்களையோ, சரியா, ஏதாவது திருச்சபை மேற்கோள்களையோ எடுத்து காட்டிய பின் அதை கூற வேண்டும் என்று சொல்லி பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் சொல்வது சொல்வதில் தவறில்லை என்று சொல்லக்கூடிய நபரிடம் இந்த கட்டுரையை காட்டலாம்.